மரத்தில் முன்னாடி பேய் இருக்கு வேண்டாப்பா. விஷயம் கருத்த உருவமா மாறி போகுது பாருங்க. நான் உங்களை பார்க்கறதுக்கு வேண்டி உங்களை மதிச்சு உங்களை நம்பி வந்திருக்கேன். கருத்த ஒரு உருவம் இருக்கு. கண் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி பாரு. புல்லு காலை காலில் சிக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் ஃபுல்லாக கட்டடங்கண்ணா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் இங்கே ஒரு சுடுகாட்டுக்கு வந்திருக்கோம். நானும் அஜித்தும் வந்திருக்கோம். இன்றைக்கு எங்கள் ஊர் சுடுகாட்டுக்குள்ள நிறைய பேய்கள் நடமாட்டம் தெரியுதான்னு சொல்லி இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. சரி, அதை நம்ம கண் கூட பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். சரி, ஓகே, மறந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பூட்டு எனக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணணும் சொன்னேன். இதை பூட்டணும்.
இதை போட்டு இது அப்படி வச்சா சரி தானே.
அதான் அது அங்கே எங்கே வைக்கணுன்ற விஷயம்.
அந்த அந்த மூலையில வச்சா ஃபர்ஸ்ட் அங்கே
அங்கே போங்க போடு. ஓ ம் விளங்கல விளங்கல. எவிடத்தை வைக்கணும்? வச்சா சரியா தெரியும்.
நடி படத்துல இதுல இதுல இதுல
எவிட இந்த இல்லையா? இல்லை, இது வைக்கிற இடம் அப்படி இருக்க வேண்டுமா? இது வைக்கிற இடம் வந்துட்டு இந்த அந்த பத்தையோட இதுல தெரியக்கூடாதா? அந்த மூலையில வைக்கலாம்டா. சரி,
அதான் சொல்றேன், அந்த மூலையில வச்சா
இந்த வாரம் Ajith camera, night vision camera, night vision camera set பண்ண போகிறோம். போட்டு ஒரு காட்டுறா கேமரா. இதான் நைட் விஷன் கேமரா செட் பண்ணி தான் வைக்க போகிறோம். வச்சு போட்டு புள்ள ஏன்னு சொன்னால் புள்ளா பேயெல்லாம் இவ்விடத்தில் குப்பை கொட்ட வேண்டாம்.
அந்த மூலை வேண்டாம், இதை காட்டுறேன்.
இவ்விடத்தில் குப்பை கொட்ட வேண்டாம். இதில் எங்கெல்லாம் வைக்கணும் அந்த கட்டு.
சரி,
வா, இப்படி வா
கொண்டா, நான் போன
வா வா. இதில் வை. இந்த மறைப்பிள்ளையா? சரியா? நான் எல்லாம் கட்டு வாடா.
இது நான் கேமரா கொண்டு
எப்படி இந்த லைட்டு தான் நிற்காது ஏத்தா.
கேமரா
ம் ம் குடி. சரியா?
இந்த கேமரா
வேண்டா,
இந்த இந்த போஸ்ட்டுக்கு போஸ்ட்டுக்கு இந்த போபா
அந்த பக்கம் வா.
அடுத்தது இல்லை இல்லை, இந்த சைட்டு பார்த்து.
இழுக்காதா
ஓகே
இப்படி அப்ப
ஓகே ஓகே டன். இது ஓகே. இந்த பொசிஷன் ஓகே.
இல்லையா உட்காந்து வயிறு இப்படி எல்லாம் இழுத்துக்கணும் முனங்கா தெரியுதா?
ம் ஓ தெரியுது.
சரியா?
ஓகே நைட் விஷன் கேமரா செட் பண்ணிட்டோம்.
ஒரு தள்ளி என்ன முகம் தருமாயிரு, என்ன படிக்க தருமாயிரா.
ஓகே ஓகே
கொஞ்சம் நைட் விஷன் கேமரா செட் பண்ணி தான் உள்ள போகிறோம். உள்ள போய் பாப்போம் என்னமா என்ன
ஓகே
தெரியாது
ஆஃப் கேமரா தெரியுதில்லை தெரியுதில்லை.
தெரியல.
காலையில் வந்து எடுப்போம், வெளியே வரோம்.
ஆ
ஓகே தான். இங்கே பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது. ஓகே
இருட்டாத்தான் இருக்குள்ள. இதெல்லாம் முன்னாடி எங்க எங்களோட அப்பா சொல்லுவாங்க, செம்ம பேயா முதல் இந்த இதெல்லாம். இப்போ வந்து பேய்கள் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகே டன். ம்
வரல எழுத ஓகே தான்.
வரல.
எப்படி வந்து இது கையில் இருக்கிற
ரெண்டே கையில் உண்டு உண்ட சும்மா கொண்டு கையில்.
என் கையில இருக்கு.
ஓகே
சரியா? நீ வெளியே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உள்ள போறேன். அஜித் தான் இருக்கான், அவன் வரலையா, அவன் பைக்கிட்ட போறான். அப்போ நான் தனியாக உள்ள நான் மட்டும் தான் போகிறேன். உள்ள வாரேன்னு சொன்னா பயப்படுறான் போகிறோம். சரி டே நீ நில்லு, அவன் நிற்கான். நான் கொஞ்ச நேரம் உள்ள போகிறேன். போயிட்டு விளைச்சி பார்ப்போம். அவன் உள்ள போகிறேன். நான் உங்களை பார்க்கறதுக்கு வேண்டி உங்களை மதித்து உங்களை நம்பி வந்திருக்கேன். உங்களை பார்க்கறதுக்கு வேண்டி உங்களை நம்பி மதித்து நான் வந்திருக்கேன். தனியாக தான் வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அந்த கிரியை செய்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சவக்காலை சுடுகாடு. பைப்பெல்லாம் போட்டுருக்கு பாருங்க, பைப்பெல்லாம் போட்டுருக்கு. அஜித் அங்கே நிற்கான்.
உள்ள பவான் பறந்து அஜித்து அவன் பைக்கில் போயிட்டான். அவன் கொஞ்சம் பயம் கூட. புல்லு புல்லு காலை காலில் சிக்குது. பாத்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஃபுல்லாக கட்டடங்கண்ணா. இது பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக பாம்பு பூச்சி வெட்ட கிடக்கும். அதான் பயமாக இருக்கு. மரத்துல முன்னாடி பேய் இருக்க வேண்டாப்பா சொல்லுவாங்க. அந்த நைட் விஷன் கேமரா இருக்கு பாருங்க. இது வந்துட்டு அப்போ நான் செத்தோட இங்கே நான் இருக்கு எவ்வளோ தானே இருக்குது. சின்ன வயசுல பார்த்தது. இது கட்டணம் புல்லாக இருக்கு. எனக்கு இதுக்கு உள்ளே போய்க்கலாம் இருக்கு. இப்படி ஒரு நாயெல்லாம் முளைக்குது. இப்படி அதால போ அங்கே உள்ளே போகல, புல்லாக இருக்கு, காடாக இருக்கு, மரங்கள்லாம் மரம் கூப்பிட்டுருக்கேன். சரி சட்டைப்பா அவருக்கு வளர்ந்து போய் அவனுக்கு உள்ளே வரது பயப்படுறான். இது நான் உள்ள போகிறேன். நைட் விஷன் கேமரா செட் பண்ணி எனக்கு தெரியும் கண்டிப்பாக பேயெல்லாம் பார்க்குற கஷ்டம்னு சொல்லி இது கிரியை செய்கிற இடம் நம்ம காலை வச்சு ஏறத்தோட பார்ப்போம். திரும்ப போகிறேன் நான். நைட் விஷன் கேமரா செட் பண்ணி பார்த்துட்டு காலையில் வரைக்கும் எடுக்கட்டும் வீடியோ நான் போகிறேன். எனக்கு என்ன பிரச்சனைனா வெள்ளிக்கிழமை நாட்டு பேய்கள் இருக்குமான்னு சொல்லுவாங்க, ஆத்மா இருக்குமான்னு சொல்லுவாங்க. நான் காணல ஆத்மாண்டையும் இந்த போகிறேன்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் முன்பக்கம் வந்தது, முன்பக்கம் சுற்றி ஏன்னா அங்கே புல்லு அது கடந்து போயெல்லாம் இருக்குது. அதனால் மதிலுக்கு இங்கே வந்து இந்த ரோட்டு பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி இதெல்லாம் பழைய பழைய கட்டடங்கள் எப்படி கொண்டு பார்த்தீங்களா, பழைய கட்டடங்கள் எல்லாம் இதெல்லாம் சின்ன வயசுல நினைப்பிட்டு இருக்கேன். இந்த கருத்த ஒரு உருவம் இருக்கு பேரு இது எப்படி இந்த இடம் கொண்டு வாருங்க. இதெல்லாம் சின்ன வயசுல நாங்கள் வருவோம்டாவா. இது முதல் நாள் கிளிமணி வச்சுருந்தோம். இப்போ கிளிமணி ஒரு மாதிரி அகலாது. இங்கே இருங்க, பௌவால் வர வரக்கு இங்கே பௌவாலை தெரியும் உங்களுக்கு. இந்த பிரச்சனைனா ஒரு மோட்டார் அங்கேருந்து வந்தது, அதனால டக்குனு லைட்டை ஆஃப் பண்ணி போட்டேன் நான். வேறு கட்டடங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதா? கட்டடங்கள்லாம் இருக்கு. நைட் விஷன் கேமரா செட் பண்ணி வச்சிருக்கேன் நான். பள்ளியை பாருங்க, பள்ளிதான் சாமியாரம். பின்னால் போய் பேர் கொண்டு அங்கே போய் வந்து அது பேய் பயம் ஒன்றும் இல்லை, கூப்பிடுற அளவு கூட இல்லை. நைட் விஷன் கேமரா அங்கால ஒன் பண்ணி பார்ப்போம், இவிடத்தை தாட்டு ஒன் பண்ணி பார்ப்போம். விளங்குதா? என் அப்பனை இழுக்கும் அதில் அது அதுக்கு இந்த ஆயிரம் தூரத்துக்கு பட் ஒரு பையன் நான் உள்ள போனேன். ஆனால் உள்ள போன பிறகு எனக்கு ஒரு சின்ன பயம் காட்டு, என்னன்னு தெரியல.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டில் உருவம் உண்டு, ஒரு பூனை மாதிரி ஒரு அந்த கட்டடத்துக்கு மேலே வருது. இது அப்படின்னு சொன்னால் night vision night vision கேமராவை செட் பண்ணி போட்டு வந்துட்டோம். ஒரு பூனை மாதிரி உண்டு அந்த அந்த கட்டோரமாக அந்த சுடுகாட்டு அந்த கட்டோரமாக நடந்துக்கிட்டு வருது. வெள்ளை பூனை மாதிரி வந்து அப்படியே ஒட்டி ஒட்டி அந்த பூனை மாதிரி அப்படி வந்துக்கிட்டு இருக்கு. அது பூனை நான் என்னன்னு தெரியல, அது வந்து அந்த ஒட்டி ஒட்டி வருது பாருங்க. வந்துட்டு அது என்ன செய்யுதுன்னு சொன்னா அப்படியே அந்த கட்டடத்தை கடந்து இந்த பக்கம் வருது. இது கேமரா இருக்கிற பக்கம் தான் அது வந்துக்கிட்டு இருக்கு.
அது பூனை தானா இல்லை நாயா என்னன்னு தெரியல. அது பார்க்கும்போது பூனையில ஷேப் தான் இருக்குது. ஏன்னா சின்ன குட்டியாக இருக்குது, அது வெள்ளை உருவத்தில் வருது. அது இதுதான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண நைட் விஷயம் கேமராவில் வந்த வீடியோ. பாருங்க, வெள்ளை உருவம் வந்துட்டு அப்படியே கேமரா இருக்கிற பக்கம் வந்து இந்த வெள்ளையா வந்துட்டு இந்த பக்கம் மாறுறதுக்கு வருது. அப்புறம் நின்று பார்க்குது, அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு பாருங்க, கேமரா இருக்கிற பக்கத்தை ரெண்டு கண்ணால உத்து பார்க்குது. அந்த கேமரா இருக்கிற பக்கத்தை பார்க்கும்போது வடிவா தெரியுது அது கேமராவை தான் பார்க்குதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அதற்கு கண் வந்து அப்படியே இங்கே இந்த பக்கம் தான் அது அதற்கு கண் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி பாருங்க. இது எனக்கு பெரிய மேல் சிலித்து வந்து ஆச்சரியமான விஷயம். கருத்த உருவமாக மாறி போகுது பாருங்க. வெள்ளை வெள்ளையா வந்த பூனை கருத்த உருவமா ஒரு நாய் போல இன்னும் பெரிய உருவமா மாறி போகுது. இது என்னன்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இது பேதானா என்னன்னு எனக்கு தெரியல.